மே 9 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பெட் பொருளாதார அபாயங்களை சுட்டிக்காட்டியதால் அமெரிக்க பங்குகள் ஏற்ற இறக்கமான வர்த்தகத்தில் ஏறம், சுங்க வரி தாக்கத்தை சந்தை கவனிக்கிறது. பெடரல் ரிசர்வ் பொருளாதார மந்தநிலை மற்றும் தொடர்ச்சியான பணவீக்க அபாயங்களை எடுத்துக்காட்டிய பின்னர் வியாழக்கிழமை அமெரிக்க பங்குகள் மிதமான ஏற்றத்தை பதிவு செய்தன. கூட்டத்திற்கு பிந்தைய செய்தியாளர் மாநாட்டில் பெட் தலைவர் ஜெரோம் பவெல் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட சுங்க வரிகளில் பெரிய அதிகரிப்புகள் வளர்ச்சியை பாதிக்கக்கூடும், நீண்ட காலத்திற்கு பணவீக்கத்தை அதிகரிக்கும் மற்றும் வேலையின்மையை அதிகரிக்கும் என்று எச்சரித்தார். dowjones இண்டஸ்ட்ரியல் அவரேஜ் 41,375 இல் திறக்கப்பட்டது. MLP 41,206 மற்றும் பைவோட் 2 41,343 இல் உள்ளது. குறியீடு திறப்பு விலையை கீழே முறித்து MLP நோக்கி நகர்ந்தால், இது கிளாசிக் செல் சிக்னலை தூண்டக்கூடும். அதன் அருகிலுள்ள கீழ்நோக்கிய இலக்கு KCB 41,051 ஆகும். இருப்பினும், உணர்வு எச்சரிக்கையுடன் நம்பிக்கையுடன் உள்ளது. KSI மற்றும் KCX குறிகாட்டி இரண்டும் ஏற்றத்தை குறிக்கின்றன, மேல்நோக்கிய தொடர் உந்துதலை குறிக்கிறது. நேர்மறையான வர்த்தக முன்னேற்றங்கள் நடைமுறைக்கு வந்தால், குறிப்பாக முன்னாள் அதிபர் டிரம்ப் இன்று ஒரு புதிய வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவார் என்றால், குறியீடு மேல்நோக்கிய KCB 41,955 நோக்கி ஏற்றம் காணக்கூடும். எச்சரிக்கை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.